அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Sri Vinayaka Real Estate சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம், பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலே அமைந்துள்ளதுங்க. அது மாதிரி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக பாருங்கள். ஏன்னா பாதியில் பார்த்துட்டு விலை தெரியல, பாக்கி டீட்டெயில்ஸ் தெரியலன்னு கால் பண்ணுறீங்க. அதனால் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அது மாதிரி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. இது மாதிரி போகிற வீடியோக்கள் பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான பண்ணை வீடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து தார் சாலை பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டாஸ் போட்ட வீடு. அது மாதிரி தோட்டத்து ஆட்கள் வச்சு பராமரிக்கிற அளவுக்கு செப்பரேட்டாக ஒரு ஓட்டு வீடு வசதியும் இருக்குது. ஒரு நான்கு ஐந்து கார்கள் கொண்டு வந்தாலும் நிறுத்துகிற அளவுக்குள்ள கார் ஷெட்டு வசதி இருக்குங்க. பசுமாடுகள் கட்டி பராமரிக்கிற அளவுக்கு அதுவும் ஷெட்டு வசதியோடு இருக்குது. அதனால் அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்கள், இதில் வந்து காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு எண்பது டு தொண்ணூறு தென்னை மரங்கள் வரலாம். மாமரம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது மாமரம் வரலாங்க. நல்லா பெரிய பெரிய மாமரங்கள் வெரைட்டியாக இருக்குது. தென்னை மரங்களில் ஓரளவுக்கு காப்பு நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இப்போ சிறப்பாக பராமரிப்பு செய்தோம்னா அருமையாக இருக்கும். பாருங்கள், ரெட் சாயில் சூப்பராக இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்களுக்கு செம்மண் பூமி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களாம் பாருங்கள், செம்மண் பூமியை இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அது மாதிரி தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி நீளம் இருக்குங்க. தார் ரோடு பாயிண்டில் ஒரு ஐநூறு அடி நீளம் இருக்குங்க. பாருங்கள், தென்னை மரத்தில் ஓரளவுக்கு காப்பு இருக்குது. அருமையான தோட்டம். பாருங்கள், பார்த்துட்டு மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இது நாமக்கல்லேருந்து போனோம்னாக்க இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து துறையூர் செல்லும் சாலைங்க. நாமக்கல் டு துறையூர் செல்லும் சாலை, புளியஞ்சோலை செல்லும் ரோடுங்க. கொல்லிமலை அடிவாரம் பக்கம் அமைஞ்சிருக்குங்க. அருமையான தோட்டம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த டவர் லைன் இதில் கிராஸ் ஆகாதுங்க, அது பக்கத்து தோட்டத்தில் இருக்குது. அதனால் இதில் லைன் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏன்னா வீடியோவில் டவர் லைன் தெரியறதுனால இந்த தோட்டத்தில் போகும்னு நினச்சிக்க வேண்டாம், அது வந்து பக்கத்து தோட்டத்தில் போகுதுங்க. தனி கிணறு, Free E B service வசதியோடு இருக்குது. ஆல்ரெடி இப்போ காலையிலேருந்து மோட்டர் ஓடி நெல் வயலெல்லாம் பாஞ்சிருக்கு தண்ணீர்.
அது மாதிரி Free E B service வசதி, போர் வசதியோடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் அளவுக்கு நெற்பயிர் நாற்று நடவு செய்திருக்காங்க. மீதி பார்த்திங்கனாக்கா குச்சிக்கிழங்கு சுமார் ஒரு மூன்று ஏக்கருக்கு மேலே குச்சிக்கிழங்கு நடவு செய்திருக்காங்க. கொஞ்சம் பசுமாட்டுக்கு தேவைப்படக்கூடிய சோளம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த நெல் எல்லாமே அங்கே தெரிகிற குச்சிக்கிழங்கு எல்லாமே விற்பனையில் உள்ளதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் தண்ணீர் ப்ராப்ளம் வராதுங்க. தண்ணீர் சூப்பராக இருக்கும், நல்ல தண்ணியாகவும் இருக்கும். ஏன்னா கொல்லிமலை சாரல் அமைந்துள்ளது. அருமையாக இருக்கும் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோலேயே பாருங்கள், இடம் பிடிக்குது, நேரடியாக போய் சைட் விசிட் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு ஒரு வீடியோவும் கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். மறக்காமல் கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க தயவுசெய்து. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் அதில் பார்க்காம வீடியோ பார்த்த வேகத்தில் ப்ரைஸ் என்ன, விலை என்ன அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுறீங்க. அதனால தான் சொல்கிறேன், தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் விலை கொடுத்துருப்போம், அதில் பாருங்கள். அந்த ரேட்டுமே பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக இருக்காது, கொஞ்சம் நெகோஷியபிளாக இருக்கும். நீங்கள் டைரெக்டாக உட்கார்ந்து பேசும்போது சிறிதளவு குறைய வாய்ப்பும் உள்ளதுங்க. பாருங்கள், அருமையான செம்மண் பூமி தோட்டம் வேணும்னு கேட்டிருந்தீங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செங்கல் சூளைக்கே கூட மண் விடலாங்க, அந்தளவுள்ள சூப்பரான மண், செம்மண் அருமையான மண்ணுங்க. தற்போது பார்த்திங்கன்னா இது குத்தகை விட்டுருக்காங்க. வேறு ஒருத்தர் தான் குத்தகை பார்த்துட்ருக்காங்க. லேண்ட் ஓனர் வெளியில் இருக்காருங்க. அதனால் இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேரடியாக வந்துடுங்க. நேரடியாக சைட் விசிட் பார்ப்போம், ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஓனர் வர சொன்னால் வந்துடுவார். டேரெக்டாக பேசி நல்ல முறையில் ரேட் ஃபைனல் பண்ணிக்கலாம். சூப்பரான இடம், அருமையான தோட்டம். தேவைப்படும் நண்பர்கள் மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது இந்த நிலம் சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.